வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கல. இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொழுந்தம்பட்டாட்டி ஊர்லேருந்து வந்திருந்தா அந்த வீடியோ தானே இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நேற்று வந்துட்டு நெய்ச்சோறு போட்ட வீடியோ இருக்கும். அது பார்க்காதவங்களுக்கு தொட்டம்கி பார்க்குற மாதிரி தாரேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு புரோட்டா வந்து போட்டோம். அந்த முதல் நாள் வச்ச கோழி குழம்பு எல்லாம் சால்னாலாம் இருந்ததில் அதை வச்சுட்டு சால்னாலாம் சூடு பண்ணிவிட்டு புரோட்டா மட்டும் போட்டுக்கிட்டோம் பார்த்துக்கோங்க. அப்போ என் தங்கச்சி வந்து சொல்லிட்டு இருந்தா, புரோட்டா சூப்பராக போடுதியக்கா, ரொம்ப நல்லா இருக்குது, கடையில் உள்ள புரோட்டா மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா பார்த்துக்கோங்க. அன்றைக்கி காலையிலோட எங்கள் வேலை முடிஞ்சு பார்த்துக்கோங்க. மத்தியானம் என் மாலும் ரெண்டு பேரும் சொல்லிட்டாலோ, இன்றைக்கி அக்கா தங்கச்சி உங்கள் ரெண்டு பேருக்கும் ரெஸ்ட்டு, நீங்கள் அடுப்பில் உட்காந்துட்டு எங்களுக்கு எப்படி எப்படி செய்யணும்னு மட்டும் சொல்லிக் கொடுங்க, நாங்கள் செய்தோம் அப்படின்னாலோ பார்த்துக்கோங்க. சரி செய்யுங்க அப்படின்னா அந்த குலாப் ஜாமுன் கட்டின மத்தியில் குலாப் ஜாமுன் வந்து மொதல் நாள் சாயங்காலம் அந்த நெய்ச்சோறு பொங்கின மத்தியில் அன்றைக்கி சாயங்காலம் செஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிர்னி பழம் ஏற்கனவே வாங்கிட்டு வந்திருந்தா பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி ஊரில் இருந்து அந்த கிர்னி பழம் ஜூஸும் போட்டு கொடுத்தாலோ பார்த்துக்கோங்க. குலாப் ஜாமுன் செஞ்சுட்டு என் மாவா வந்து கேட்டால், குழந்த மாவா, பெரியம்மா இது எப்படி இருக்குது, டேஸ்ட்டு நல்லா இருக்கா அப்படின்னா நான் சொன்னேன் சூப்பராக இருக்குது பாப்பா, ஆனால் நீ செஞ்சதுனால இல்லை, கம்பெனிக்காரன் கொடுத்துருக்க மாவுனால அந்த டேஸ்ட்டு அப்படின்னு சொன்னேன்னா உடனே அதுக்கு என் மாவாட்ட சொல்லுதா என் குழந்த மாவா, பெரியம்மாக்கு அந்த மாவு மட்டும் கொடு, நமக்கு செய்கிற வேலை எல்லா வேலையும் மிச்சம், மாவு தின்னுட்டு தண்ணி குடிச்சிக்கிடுவாவோ அப்படின்னு சொன்னா பார்த்துக்கோங்க. அப்படி நான் சொன்னால் உனக்கு இருக்க கொழுப்பு இருக்குது பாரு அப்படின்னு. ஐயோ பாமான்னு உங்களுக்குலாம் மத்தியானம் சமையல் செஞ்சு கொடுக்க என்னைய பார்த்து என்னெல்லாம் பேசுறீங்க குறை பேசுறீங்க அப்படின்ட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து கிர்னி பழம் ஜூஸை போட்டுட்டு அடுப்பில் வந்துட்டு சாம்பாரும் அவியலும் போட்டிருந்தாலும் பார்த்துக்கோ. நாங்கள் எல்லாம் நறுக்கி இறுக்கி கொடுத்துட்டோம். அவளுக்கு தான் வச்சா. பால் பாயசம் மட்டும் சொன்னால் என் குழந்த மாவா, பெரியம்மா நீங்கள் வைக்கிற பால் பாயசம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் பாயசத்தை மட்டும் நீங்கள் வச்சுருங்க அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், நான் வைக்கிற அவியலும் தாண்டி உனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்புறம் அவியல் மட்டும் நீ வைக்கணும், எப்போதும் நீங்கள் தானே அவியல் வைக்கிங்க, இன்றைக்கி நான் வச்சு தரேன் சாப்பிட்டு பாருங்கள், உங்களை மாதிரியே டேஸ்ட் இருக்கான்னு சொல்லி அப்படின்னா சரின்னு சொன்ன பார்த்துக்கோங்க. அப்புறம் கிர்னி பழம் கொடுத்தா பற்றியெல்லாம் அந்த ஜூஸை குடித்தாச்சு, குலாப் ஜாமுன் தின்னாச்சு, காலையில் புரோட்டா தின்னாச்சு. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு இவ்வளோ செஞ்சு எங்கே எடுக்க, எல்லாருக்கும் சாப்பாடே எடுக்கல பார்த்துக்கோங்க. மத்தியானம் எல்லோரும் ஒவ்வொரு உருண்டை தான் சாப்பிட்டோம். மத்தியானம் வந்து என்ன வச்சுருந்தோன்னு பார்த்தீங்கன்னா சோறு, சாம்பார், அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல், தக்காளி பச்சடி, அவியல், அப்பளம். நான் வச்ச பாயசத்தை மட்டும் வீடியோவே இவ்வளோ எடுக்க மறந்துட்டாலுவோ போல், எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நான் வீடியோவுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது தான் என் மாட்ட கேட்க, ஏட்டி எனக்கு என்ன பாயசத்தை எடுக்கலையே அப்படிங்க, எடுக்கலையா அப்படின்னா அவள் திரும்ப என்கிட்ட கேள்வி கேட்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையும் மகளும் கிளம்பிட்டா பார்த்துக்கோங்க. நானும் எவ்வளவோ இருக்க சொன்னேன், இருந்துட்டு ஒரு நாளைக்கு காலையில் கூட போங்க, இன்றைக்கி நைட்டாவது தங்குங்க அப்படின்னு சொன்னேன். கேட்கவே மாட்டேன்ட்டு என் தங்கச்சி கிளம்பணும் கிளம்பணுன்ட்டா பார்த்துக்கோங்க. எனக்கு என் கொழுந்த மகளை விட்றதுக்கு மனசே இல்லை. ஏன்னா அவள் என் கூட கடந்து 10 நாளாக கடந்தா பற்றியெல்லாம் நல்ல இடக்கு பேசிட்டு கிடப்பா பார்த்துக்கோங்க. அப்புறம் பஸ்ஸு எங்கள் வீட்டு வழியாக போவோம், அந்த பஸ் ஏற்றுக்காக வாசலில் உட்காந்துருக்கோம்.